Salmon fish fry, organic farm fresh கிடையாது இது. இது வைல்டு காட், கடலில் கிடைக்கிற அட்லாண்டிக் சீல கிடைக்கிற சால்மன். ஸ்கின் எல்லாம் அப்படியே கிறிஸ்பியாகி பாருங்க. இது ஷாலோ ஃப்ரைங்க, அற்புதமாக வந்துடும். இது வந்து ஃபிஷ் திருப்பி போட்டதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி த்ரீ மினிட்ஸ் ஃபோர் மினிட்ஸில் நல்லா வெந்துடுதுங்க. அட்லாண்டிக் கடலில் பிடிச்ச சால்மனுங்கிறார். இது ரொம்பவும் நல்லது. கடலில் ஃபார்மில் ஃபிஷ் தான் வந்து அவ்வளவும் ஃபேட்ஸ் இருக்காது. இதில் வந்து எல்லாமே குட் ஃபேட், நல்ல குட் ஒமேகா இருக்குது. நாங்கள் வந்து ஃபிஷ் வந்து வெளியே தாங்க வச்சு குக் பண்ணுவோம், அவுட்டோரில். வீட்டுக்குள்ளே குக் பண்ணால் எல்லாருக்கும் பிடிக்காது, ஸ்மெல் வரும்ன்ட்டு வீட்டுக்கு வெளியில்.